thadi balaji அவர் கட்சியார் நம்ம நண்பர் ஆரம்பிச்சிட்டார். நண்பர்னார் ஆரம்பத்தில், அப்புறமா யாராவது சொல்லியிருப்பாங்க போல தலைவர்னு சொல்லு இல்லாட்டி சிக்கலாயிடுன்னு. அப்புறம் தலைவர், அப்புறம் அவரும் முண்டி பார்க்குறாரு, அவராலே விஜய் சந்திக்க முடியல. புரியுதா? அப்போ சாதாரண ஒரு தொண்டை இல்லை பிரச்சனை நீங்கள் ஒரு யாரா
இந்த நீர்மோர் பந்தல் நிகழ்ச்சி கூட ஃபர்ஸ்ட் கூப்பிட்டாங்க, அப்புறம் வரவேணான்ட்டாங்க, இங்கிருந்து உத்தரவு வருது.
இதெல்லாம் எங்கேருந்து வருதுன்னா இது இவரு கூட பேசக்கூடாது, அவரு கூட இன்னும் புஸ்ஸி ஆனந்தை தாண்டி மற்ற நிர்வாகி கூட மாவட்ட செயலர் கான்டாக்ட் வச்சுக்கூடாது. போஸ்டரில் பேனர் போடுறீங்களா, விஜய்க்கு ஈக்குவலாக bussy anand இது இருக்கணும். அடுத்த நிர்வாகிகள் யாருமே நீங்கள் எப்படிங்க அறிமுகப்படுத்தாத மாதிரி பேனர் கிணறு போட்டால் போட்டால் தானே அறிமுகமாகும். மேடையில் கடையில் ஏற்றினா தான் இவர் தாங்க அது, இவர் இந்த பொறுப்பில் இருக்க, அவர் அந்த பொறுப்பில், யாருக்கு என்ன தெரியும்? இப்போ கீழே போய் விஜய் ரசிகர்களையே நீங்களே கூட போயிட்டு உங்கள் கட்சியில் இருக்க அஞ்சு நிர்வாகிகள் பெயரை சொல்லவும் அப்படின்னு உண்மையிலே சொல்கிறேன். அப்பா நீ என்ன பாருக்க, கட்சியில் உறுப்பினர், அடுத்து யார் ஓட்டு போட போகிற விஜய்க்கு? சரி, உங்கள் கட்சியில் இருக்க அஞ்சு தலைவர்கள் பேர் சொல்லு. விஜய், bussy anand, அடுத்து யாருன்னு சொல்லுன்னா ஒரு ஒரு ஆள் இல்லை ரெண்டு ஆள் சொல், aadhav arjuna சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சொல்ல முடியாது. ராஜசேகர் படத்தை காமிச்சு இவர் யாருன்னு கேட்டால் யாருக்குமே தெரியாது. வெங்கட்ராமன் படத்தை காமிச்சு இவர் யாருன்னு கேட்டால் யாருக்குமே தெரியாது. இன்றைக்கி அந்த நிலைமையில தான் இருக்குது.